ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. மறுபடியும் இந்த வீடியோ தொகுப்பின் வழியாக உங்களை சந்திப்பதை குறித்து மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கடந்த சில வாரங்கள் வரைக்கும் இரட்சகரின் நீதி கதைகள் என்கிறதான வரிசையில் இயேசு கிறிஸ்து சொன்ன உவமைகளை ஒவ்வொன்றாக தியானிக்கும்படி ஆண்டவர் நமக்கு கிருபை செய்தார். அந்த உவமைகள் நமக்கு கற்றுத்தருகிற பாடங்கள் என்ன என்பதை நாம் ஒவ்வொன்றாக தியானித்தோம். அதை குறித்ததான விளக்கங்கள், அநேக காரியங்களை நாம் சொல்லி தியானிக்க கர்த்தர் நமக்கு கிருபை செய்தார். அந்த இரட்சகரின் நீதி கதைகள் என்கிறதான வரிசையில் இயேசு கிறிஸ்து சொன்ன அநேக உவமைகள் ஒவ்வொன்றாக அந்த தொகுப்பிலே ஒரு பிளேலிஸ்டாக இரட்சகரின் நீதி கதைகள் என்கிற ஒரு பிளேலிஸ்டாக இருக்கிறது. வேண்டுமென்று விரும்புகிற தேவ பிள்ளைகள் அதை பார்த்து பயனடைய அன்பாய் கேட்கிறேன். சில காலங்களுக்கு முன்பதாக சங்கீதங்களில் மேசியாவை காண்போம் என்கிறதான ஒரு தொடரையும் நாம் தொடங்கி ஏறத்தாழ இருபத்தி ஏழு சங்கீதங்களை தியானித்தோம். அதன் பின்பதாக தவிர்க்க முடியாத சில காரணங்களினால் நாம் அதை தொடர முடியவில்லை. இந்த வாரத்திலிருந்து சங்கீதங்களில் மேசியாவை காண்போம் என்கிறதான தொடரை நாம் துவங்கவிருக்கிறோம். இருபத்தி எட்டாம் சங்கீதத்திலிருந்து நாம் அதை துவங்கவிருக்கிறோம். கர்த்தருக்கு சித்தமானால் ஒவ்வொரு சங்கீதமாக சங்கீதங்கள் நமக்கு என்ன கற்றுத்தருகின்றன, இந்த சங்கீதங்களில் மேசியா எவ்விதமாக வெளிப்படுகிறார் என்கிற கோணத்தில் நாம் ஒவ்வொரு சங்கீதமாக தியானிக்க கர்த்தர் நமக்கு கிருபை செய்வாராக. அந்த வகையில் நாம் இன்றைக்கு கவனத்தில் எடுத்துக்கொண்டிருப்பது இருபத்தி எட்டாம் சங்கீதம். இருபத்தி ஏழாவது சங்கீதம் ஒரு அசைக்க முடியாத தேவன் மேல உள்ள விசுவாசத்தை வெளிப்படுத்துவது போல, கடைசியில் அந்த இருபத்தி ஏழு கடைசியில் திடமனதாயிருந்து கர்த்தருக்கு காத்திரு என்கிறதான ஒரு வார்த்தையோடு முடியக்கூடிய அந்த சங்கீதத்தின் தொடர்ச்சியாக இருபத்தி எட்டாம் சங்கீதமும் கிட்டத்தட்ட அதே உறுதியான நம்பிக்கையோட ஜெபிக்க வேண்டியதின் அவசியத்தை சங்கீதக்காரனுடைய சங்கீத வார்த்தைகளினால் வெளிப்படுத்துகிறதை நாம் பார்க்க முடிகிறது. இந்த சங்கீதத்தை நாம் பார்ப்போம் என்று சொன்னால் மிகவும் ஒரு சுருக்கமான ஒரு சங்கீதம்தான். ஒரு ஒன்பது வசனங்கள் மட்டுமே உள்ள சங்கீதம். இந்த சங்கீதத்தை பொதுவாக நான்கு பிரிவுகளாக நாம் பிரித்து பார்ப்பது நன்றாக இருக்கும். முதல் இரண்டு வசனத்தில் ஆண்டவரே நீர் எனக்கு செவி கொடுக்க வேண்டும் என்கிறதான ஒரு உறுதியான மன்றாட்டை சங்கீதக்காரனாகிய தாவீது ஏறெடுக்கிறார். மூன்றாவது வசனத்திலிருந்து ஐந்தாவது வசனம் வரைக்கும் உள்ள பகுதியில் தன்னுடைய எதிராளிகளில் அவர் நீதியை சரிக்கட்ட வேண்டும் என்கிற ஒரு ஜெபத்தை ஏறெடுக்கிறார். அதற்கு தொடர்ச்சியாக ஆறாவது வசனமும் ஏழாவது வசனமும் ஆண்டவருக்கு இவர் தம்முடைய ஜெபத்தை ஆண்டவர் கேட்டதன் விளைவாக ஒரு மகிழ்ச்சி நிறைந்த துதியை அவர் செலுத்துகிறதை நாம் பார்க்கிறோம். கடைசியாக எட்டாவது ஒன்பதாவது வசனங்களில் இவர் ஒரு இதுவரைக்கும் ஒரு தனிப்பட்ட ஜெபமாக அது துதியாக வெளிப்படுகிறதாக இதுவரைக்கும் வந்ததை கொஞ்சம் இன்னும் எலாபரேட் பண்ணி அவரோடு கூட தெரிந்து கொள்ளப்பட்ட தேவ ஜனத்திற்கு தேவன் எப்படிப்பட்டவர் என்பதை சொல்லி அந்த தேவ ஜனத்திற்காகவும் அவர் ஜெபிக்கிறதை நாம் இந்த சங்கீதத்தில் பார்க்க முடிகிறது. இதுதான் இந்த சங்கீதத்தினுடைய நான்கு முக்கியமான பிரிவுகள். சரி, நாம் இப்போ ஒவ்வொரு பிரிவாக பார்க்கலாம். முதல் இரண்டு வசனங்கள், என் கன்மலையாகிய கர்த்தாவே, உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன், நீர் கேளாதவர் போல மௌனமாயிராதேயும், நீர் மௌனமாயிருந்தால் நான் குழியில் இறங்குகிறவர்களுக்கு ஒப்பாவேன். இப்படி ஒரு ஜெபம் பண்றார். இந்த ஜெபத்துல அவர் என்ன சொல்றார்? மௌனமாய் நீர் இருக்கிறீர். அப்போ ஒரு ஒரு நெடும் கால விண்ணப்பம் போல இந்த விண்ணப்பம் தெரிகிறது. ஆனா அவர் சொல்றாரு, நீர் தான் என் கன்மலை, நீர் எனக்கு செவி கொடுக்க வேண்டும், எவ்வளவு காலம் இந்த மௌனத்தில் நீர் தொடருவீர் அப்படிங்கிறது போல ஒரு விஷயத்தை அவர் ஏறெடுக்கிறார். இந்த இடத்துல நாம இயேசு கிறிஸ்து சொன்ன ஒரு ஓமையை கூட நம்ம சொல்லலாம். அந்த அநீதி உள்ள நியாயாதிபதியின் இடத்துல நியாயம் கேட்டு வந்த ஒரு ஏழை விதவை, அவன் நியாயம் செய்ய மனது இல்லாதிருந்த பொழுதும் இவள் விடாப்பிடியாக தொடர்ந்து அவனிடத்தில் வந்ததினால் இவள் என்னை தொந்தரவு செய்யாதபடிக்கு நான் இவளுக்கு நியாயம் செய்வேன் என்று அவன் சொல்லி கொண்டான். ஆனால் அந்த வேத பகுதி அந்த அநீதி உள்ள நியாயாதிபதி போல நம் ஆண்டவர் நம்மை மனம் வருத்தும்படி செய்கிறவர் என்று நாம் எடுத்துக்கொள்ள வேண்டியதில்லை. அநீதி உள்ள நியாயாதிபதியே நான் இறங்குவேன், நியாயம் செய்வேன் என்று சொல்லுவானேயானால் தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் விஷயத்தில் நீடிய பொறுமையாயிருந்து அவர்களுக்கு அவர் இறங்காமல் இருப்பாரோ, அவர்களுக்கு நியாயம் செய்யாமல் இருப்பாரோ, சீக்கிரத்தில் அவர்களுக்கு நியாயம் செய்வார் என்கிறதான ஒரு சத்தியத்தை சொல்லுகிறதான அந்த காரியத்தை இங்கே நாம் பொருத்தி பார்க்கலாம். ஆண்டவர் சொல்லுகிறார், சோர்ந்து போகாமல் எப்பொழுதும் ஜெபம் பண்ண வேண்டும். அப்போ நமக்கு ஒரு உறுதியான நம்பிக்கை வேண்டும். நம் ஆண்டவர் நம்முடைய ஜெபங்களை கேட்கிறவர். ஒருவேளை இப்போ எனக்கு தாமதமாகிறது போல தெரிந்தாலும், இந்த இடத்துல சொல்ற மாதிரி ஆண்டவர் மௌனமாய் இருக்கிறது போல தெரிந்தாலும் அவர் நெடும் காலம் மௌனமாய் இருக்க போறதில்லை. ஏற்ற வேளையில அவர் நமக்கு பதில் செய்ய போகிறார். அப்ப அந்த உறுதி உறுதியான நம்பிக்கையோடு கூட நம்முடைய ஜெபம் இருக்கணும். அதுல கீழே அவர் சொல்றாரு, நீர் எனக்கு செவி கொடுக்கலன்னா நான் குழியில இறங்குனது போல இருப்பேன். வேறு வார்த்தையில சொல்லுவோன்னு சொன்னா நான் மரித்தவர்களுக்கு ஒப்பாகி விடுவேன் என்பது போன்ற ஒரு விஷயம். வேதத்துல ஒரு ரெண்டு நபர்கள் குழியில் இறக்கப்பட்டார்கள். ஆஹ் பல நபர்களை சொல்ல முடியுமானாலும் நம்ம இந்த ரெண்டு நபர்களை ஆதியாகமத்தின் புத்தகத்தில் யோசேப்பு தான் கண்ட சொப்பனத்திற்காக குழியில் இறக்கப்பட்டான். ஆனா அவனுடைய முடிவு குழியிலே முடிந்து போகவில்லை. எரேமியா தீர்க்கதரிசி அவன் கர்த்தருடைய தீர்க்க தரிசனத்தை உண்மையாய் சொன்னதன் விளைவாக அவன் ஒரு உளையான சேற்றில் குழியில் விழத்தள்ளப்பட்டான். அவனுடைய முடிவும் அந்த குழியிலே முடிந்து போகவில்லை. இவர்களை தூக்கி எடுத்து இவர்களை தேவன் உயர்த்தியதை நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். சரி, இப்போ அதில் ரெண்டாவது வசனத்தில் இவ்விதமாக ஜெபம் பண்றார். ஆண்டவரே, உம்மை நோக்கி சத்தமிடுகிறேன், நான் அபயமிடுகிறேன், சத்தமிடுகிறேன். உம்மை நோக்கி சத்தமிட்டு உம்முடைய பரிசுத்த சந்நிதிக்கு நேராக கையெடுக்கையில் என் விண்ணப்பங்களின் சத்தத்தை கேட்டருளும். இந்த இடத்துல சொல்லுகிற பரிசுத்த சன்னிதானம், இது இதுல சொல்லக்கூடிய வார்த்தைகளை நம்ம கவனிச்சு பார்த்தா, இந்த மகா பரிசுத்த ஸ்தலத்திலே பாவ நிவாரண நாள் என்று அனுசரிக்கப்படக்கூடிய அந்த வருடத்தில் ஒரு நாள் முழு தேசத்தினுடைய பாவ மன்னிப்பிற்காக இரத்தத்தோடு கூட பிரதான ஆசாரியன் கிருபாசனத்தன்றிலே இந்த இரத்தத்தோடு சென்று முழு தேசத்தினுடைய பாவ விமோசனத்திற்காக போய் நிற்பது போல இவன் இங்கே சொல்லுகிறான், அந்த பரிசுத்த சந்நிதிக்கு நேராக நான் கையெடுக்கிறேன். இதை வேறு ஒரு சித்திரத்தை நம்ம காமிக்கணும்னு சொன்னா லூக்கா ஒன்றாம் அதிகாரம் நல்ல ஒரு பொருத்தமான சித்திரமாக இருக்கும். சகரியா தூபத்தோடு கூட பரிசுத்த மகா பரிசுத்த ஸ்தலத்திற்குள் போய் நிற்கிறான். ஜனங்கள் வெளியே நின்று ஜெபித்து கொண்டிருந்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அதாவது வெளியே இருக்கிறவர்கள் தங்களுடைய சுய பரிசுத்தத்தினால் அங்கே வந்து நிற்கவில்லை. வெளியே இருக்கிறவர்கள் உள்ளே இரத்தத்தோடு கூட தம் ஜனத்திற்காக அந்த பாவ பிராயசித்தத்தை செய்யக்கூடிய அந்த நிலை இருப்பது நிமித்தம், அந்த பலியின் விளைவாக அங்கே பாவமான மனிதனுக்கான ஒரு பாவ பிராயசித்தம் செய்யப்படுகிறதனுடைய அந்த நம்பிக்கையின் பேரிலே அவர்கள் ஜெபித்து கொண்டிருக்கிறார்கள். இதை நாம் இயேசுவோடு ஒப்பிட்டு பார்ப்பது மிகவும் நலமாயிருக்கும். நாம் பாவிகளாயிருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே அன்பு இன்னதென்று அவர் விளங்க பண்ணி இருக்கிறார். நாம் இன்றைக்கும் தேவ சன்னிதானத்துல வருகிறது நம்மை நம்பி, நம்முடைய பரிசுத்தத்தை நம்பி நாம் வரவில்லை. மாறாக நமக்காக ரத்தம் சிந்தின இயேசு கிறிஸ்துவின் விளைவாகவே நாம் அந்த கிருபாசன தண்டையில் தைரியமாய் போக முடிகிறது என்பதை நாம் சொல்ல முடியும். இந்த வசனத்தை விளக்கும் பொழுது சார்ல்ஸ் ஸ்பர்ஜன் இவ்விதமாக சொல்லுகிறார், ஆண்டவரே, நாங்கள் எங்களுடைய வெறும் கையை உமக்கு நேராக உயர்த்துகிறோம், ஏனென்றால் நாங்கள் பிச்சைக்காரர்கள், பரம ஈவுகளுக்காக இந்த கரங்களை உயர்த்துகிறோம். இந்த கரங்களை இயேசுவின் கிருபாசனத்து அண்டைக்கு நேராக நீட்டுகிறோம். அங்கேதான் எங்கள் எதிர்பார்ப்புகள் அமைந்திருக்கின்றன. எவ்வளவு உண்மையான வார்த்தை. பவுல் கூட சொல்லுவார், பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்தில் வந்தார். சொல்லிட்டு சொல்றாரு, அவர்களில் பிரதானமான பாவி நான். ஒருவேளை என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே சகோதரியே, உங்க வாழ்க்கையில நீங்க ஒரு அப்ரூவலுக்காக ஓடிக்கொண்டிருக்கிறவர்களா இருக்கிறீர்களா? எனக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கவில்லை என்கிற நிலையில் இருக்கிறீர்களா? மனிதனுக்கு தேவையான முதல் அங்கீகாரம் அவன் பாவம் அவனுக்கு மன்னிக்கப்பட்டது என்பதுதான். அந்த பாவ மன்னிப்புக்கான அங்கீகாரத்தை இயேசு கிறிஸ்து ஒருவர் தான் மனிதனுக்கு தர முடியும். வேறு ஒருவராலும் அந்த அங்கீகாரத்தை தர முடியாது. அதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்? எனக்காக இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பதாக ரத்தம் சிந்தின இயேசு கிறிஸ்துவின் புண்ணியங்களை ஏற்றுக்கொண்டு, நான் பாவிதான், உம்முடைய இரத்தத்தினால் என்னை கழுவி சுத்திகரியும், நான் உம்முடைய பிள்ளையாக வாழ விரும்புகிறேன் என்று எவனொருவன் சொல்லுகிறானோ அவன் தேவனால் அங்கீகரிக்கப்பட்டவனாக மாறிவிடுகிறான். சரி, இது முதல் பகுதி. இப்ப ரெண்டாவது பகுதியில இவர் தன்னுடைய சத்துருக்களுக்காக விண்ணப்பம் பண்ணுகிறார்.
இந்த சத்துருக்களை குறித்து சொல்லும் பொழுது மூன்று விஷயங்களை சொல்லுகிறார். இவர்கள் தங்கள் இருதயங்களில் பொல்லாங்கை வைத்திருக்கிற அக்கிரமக்காரர். மூன்றாவது வசனத்துல அவ்விதமா சொல்றார். நான்காவது வசனத்துல இவர்களுடைய நடத்தை நித்தமும் பொல்லாததாக இருக்கிறது, அக்கிரமம் நிறைந்ததாக இருக்கிறது என்று சொல்லுகிறார். ஐந்தாவது வசனத்துல இவர்கள் இருதயத்தில் பொல்லாங்கு இருக்கிறது, இவர்கள் அக்கிரம கிரியையில் இருக்கிறது என்பது மட்டுமல்லாமல் கர்த்தருடைய செயலை குறித்ததான எந்த ஒரு கவனமும் இவர்களுக்கு ஈர்க்கவில்லை என்று இவர்களுடைய குணாதிசயத்தை அவர் வெளிப்படுத்தி காண்பிக்கிறார். அவருடைய ஜெபம் என்னன்னா, நான் இந்த அக்கிரமக்காரர்களுடைய வாழ்க்கையை போல என்னுடைய வாழ்க்கை முடிந்து விடக்கூடாது என்பதுதான் இவருடைய ஜெபமாயிருக்கிறது. இந்த இடத்துல நாம் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, கர்த்தரை அறியாத வாழ்வு, ஒரு மனிதனுடைய வாழ்வில் கர்த்தருடைய செயல்பாடுகளை உணராத ஒரு வாழ்வு, அது அர்த்தமற்ற வாழ்வாகிறது. ஒரு மிஷனரி விதமாக சொன்னார், நமக்கு இருப்பது ஒரே ஒரு வாழ்வு, அதுவும் சீக்கிரத்தில் கடந்து போகும். கிறிஸ்துவுக்காக செய்வது எதுவோ அது மட்டுமே நிலைத்திருக்கும். மனிதனுடைய வாழ்வு மிகவும் குறுகியது, அது நிலையற்றது. இந்த நிலையற்ற வாழ்வில ஒரு மனிதன் வாழ்வு நித்திய நித்தியமானதாக நிலைத்திருப்பதற்கு ஒரே வழி என்னவென்று கேட்டால், தனக்காக ரத்தம் சிந்தி மரித்த இயேசு கிறிஸ்துவுக்காக மனிதன் எதை செய்கிறானோ அதுதான் அவனை நித்திய நித்தியமான நிலையில் ஆசிர்வதிக்க வல்லதா இருக்கிறது. மற்ற எல்லாமே இந்த உலகத்தில் அழிந்து போகக்கூடியதாக இருக்கிறது. இதை சொல்லிவிட்டு ஆறாவது ஏழாவது வசனத்துல தேவனுக்கு நன்றி சொல்லுகிறார். முதல் வசனத்துல எவ்வளவு காலம் நீர் மௌனமாயிருப்பீர் என்றவர் இந்த வசனத்துல சொல்றார். ஐ ஆறாவது வசனத்துல சொல்லுகிறார், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஏன் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்? அவர் என் விண்ணப்பங்களின் சத்தத்தை கேட்டார். என் தேவனாகிய கர்த்தர் என்னுடைய ஜெபத்திற்கு பதிலை தந்திருக்கிறார். இந்த ஆறாவது ஏழாவது வசனம் மகிழ்ச்சியோடு கூடிய ஒரு நன்றியை, துதியை சங்கீதக்காரன் ஏறெடுக்கிறதைத்தான் நாம் பார்க்க முடிகிறது. இதுல ஏழாவது வசனத்துல பார்த்தீங்கன்னா மூணு காலங்களும் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. மூணு காலங்கள் எவ்விதமா பயன்படுத்தப்பட்டிருக்கிறது? ஆறாவது வசனத்துல சொல்றார், அவர் என் விண்ணப்பங்களின் சத்தத்தை கேட்டார். ஏழாவது வசனத்துல என் இருதயம் அவரை நம்பி இருந்தது, நான் சகாயம் பெற்றேன்.
இதெல்லாம் கடந்த காலத்துல சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தையா இருக்கிறது. நிகழ்காலத்துல என்ன சொல்லுகிறார்? கர்த்தர் என் பலனும் என் கேடகமுமாய் இருக்கிறார். அது மாத்திரமல்ல, என் இருதயம் களி கூறுகிறது. அவர் என் ஜெபத்தை கேட்டார், அவர் எனக்கு பலனும் கேடகமுமாய் இருக்கிறார். என் இருதயம் களி கூறுகிறது. என் பலனும் கேடகமுமான கர்த்தர் என் ஜெபத்திற்கு பதில் தந்திருக்கிறதற்காய், என் விண்ணப்பத்தின் கூக்குரலின் சத்தத்தை கேட்டிருக்கிறபடியால் என் இருதயம் களி கூறுகிறது. இது பிரசன்ட் டென்ஸ். ஃபியூச்சர் என்னது? என் பாட்டினால் அவரை துதிப்பேன். லூக்கா சுவிசேஷத்துல இயேசு கிறிஸ்து பத்து குஷ்டரோகிகளுக்கு சுகத்தை அளிக்கிறார். இதுல பத்து பேரையும் வந்து நீ ஆசாரியனிடத்துல போய் உன்னை பரிசோதித்துக்கொள் என்று சொல்லுகிறார். அவர்கள் போகிற வழியிலே அவர்களுக்கு சுகம் உண்டாயிருது. ஒரு நபர் இயேசுவிடத்துல திரும்பி வந்து அவருடைய பாதத்தை பணிந்து, நீர் எனக்கு தந்த சுகத்திற்காக நன்றி என்று சொல்லுகிறான். அப்ப இயேசு கேட்கிறாரு, பத்து பேர் அல்லவா என்னிடத்தில் வந்தார்கள், சுகம் பெற்றவர்கள் பத்து பேர் அல்லவா, மற்ற ஒன்பது பேர் எங்கே? தேவனுக்கு நன்றி சொல்லுகிறதற்கு இந்த ஒரு அந்நியன் மட்டும்தான் வந்திருக்கிறானே, மற்றவர்களை எங்கே? மற்ற ஒன்பது பேர் எங்கே? இந்த கேள்வி நம் ஒவ்வொருவரையும் சிந்திக்க வைக்க வேண்டிய கேள்வியா இருக்க வேண்டும். நிறைய நேரம் பல விஷயங்களுக்காக நம்ம கடவுள்கிட்ட மன்றாடுறோம், பல காரியங்களுக்காக கடவுள்கிட்ட ஜெபம் பண்றோம். ஆனால் அந்த ஜெபத்துக்கு கடவுள் பதில் தந்ததுக்கு அப்புறம் எவ்வளவாய் நாம் நன்றியை ஆண்டவருக்கு தெரியப்படுத்துகிறோம், எவ்வளவு நன்றியை நாம் ஆண்டவருக்கு வெளிப்படுத்துகிறோம். நாம் அவருக்கு நன்றி சொல்லி துதிக்கிறோமா, இல்லைன்னா அடுத்த ஜெப குறிப்புக்கு நம்ம போயிடுறோமா? இது ஒரு முக்கியமான ஒரு கேள்வியாக இருக்கிறது. இன்னும் ஒரு படி மேலே போய் சொல்லுவோம்னு சொன்னால், நம்முடைய வாழ்வு முழுவதுமே நன்றி அறிதல் உள்ள வாழ்க்கையாக இருக்க வேண்டும். அப்போஸ்தலனாகிய பவுல் அதான் சொல்றார், நன்றி அறிதல் உடையவர்களாக இருங்கள். ஒரு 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 நன்றியின் உணர்வை நாம் எப்பொழுதுமே வெளிப்படுத்துகிறவர்களாக இருக்கிறது தான் நாம் கிருபையை பெற்றிருக்கிறோம் என்பதனுடைய சரியான பிரதிபலிப்பாக இருக்க முடியும். சரி, இப்போ இதுவரைக்கும் ஒரு தனிநபர் ஜெபமாக கொண்டு போகிற ஒரு வரிசையில எட்டாவது ஒன்பதாவது வசனத்துல இந்த சங்கீதக்காரன் அந்த தேசத்தையே தன்னோடு இணைத்து கொள்ளுகிறான். இதிலே ஒரு மேய்ப்பனுடைய இருதயம் வெளிப்படுகிறது. இவனை ஆண்டவர் அபிஷேகம் பண்ணி வைத்திருக்கிறார்.
தேவ ஜனங்களுடைய மெய்ப்பனாக, தேவ ஜனங்களுடைய அரசனாக இருக்கக்கூடிய இந்த நபர் தேவ ஜனத்தின் நலனுக்காக தேவ சமூகத்தில் ஜெபிக்கிறான். நல்ல ஒரு மேய்ப்பன் தன்னுடைய பலத்தினால் ஜனங்களை வழி நடத்த முடியாது. நல்ல ஒரு மேய்ப்பன், நல்ல ஒரு தலைவன் தனக்கு கீழே இருக்கக்கூடிய மக்களுக்காக, ஆத்துமாக்களுக்காக, விசுவாசிகளுக்காக இறைவனுடைய உதவியை, ஆசீர்வாதத்தை நாடுகிறவனாக இருக்க வேண்டியது மிக மிக முக்கியமான விஷயமாக இருக்கிறது. அப்ப இவனுடைய ஜெபம் இங்கே விரிவாக்கம் அடைகிறது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஆண்டவருடைய ஆறு முக்கியமான குணாதிசயங்களை நாம் பார்க்க முடிகிறது. இந்த எட்டாவது வசனத்துல துவக்கத்தில் அவர் சொல்லுகிறார், கர்த்தர் அவர்களுடைய பலன். கர்த்தர் பலன். அதே வசனத்துல சொல்றாரு, அவர் அபிஷேகம் பண்ணினவனுக்கு அரணான அடைக்கலம். கர்த்தர் பலனாய் இருக்கிறார், கர்த்தர் அடைக்கலமா இருக்கிறார். ஒன்பதாவது வசனத்துல அந்த ஜெபத்திலே தேவன் இவ்விதமாக இருக்க வேண்டும் என்று சொல்லுகிற அதே வேளையில தேவனுடைய சுபாவமாகவும் இதை நாம் சொல்ல முடியும். அவர் தம்முடைய ஜனத்தை ரட்சிக்கிறவர். நான்காவதாக அவர் தம்முடைய சுதந்திரத்தை ஆசீர்வதிக்கிறவர். ஐந்தாவதாக அவர் தம்முடைய ஜனத்தை போஷிக்கிறவர். ஆறாவதாக அவர் தம்முடைய ஜனத்தை என்றென்றைக்கும் உயர்த்துகிறவர். இந்த இடத்துல இயேசு கிறிஸ்து தம்முடைய சீஷர்களுக்காக ஒரு ஜெபத்தை செய்ததை நான் சொல்லுவது நல்லா இருக்கும். இந்த இயேசுடைய பிரதான ஆசாரியத்துவ ஜெபம் என்று சொல்லுவார்கள் யோவான் பதினேழாம் அதிகாரத்தை. அந்த பதினேழாம் அதிகாரத்தை நீங்க மூன்று பிரிவுகளா பிரிச்சு பார்க்க முடியும். முதல் ஐந்து வசனங்களில் இயேசு தமக்காக ஜெபிக்கிறார். பிதாவோடு, நீர் என்னை என்ன காரியத்திற்காக அனுப்பினீரோ அதை நான் செய்து முடித்தேன், இப்பொழுது நீர் உம்முடைய குமாரனை மகிமைப்படுத்தும் அப்படின்னு முதல் அஞ்சு வசனங்களை ஜெபித்து விட்டு ஆறாவது வசனத்திலிருந்து பத்தொன்பதாவது வசனம் வரைக்கும் சீஷருக்காக விண்ணப்பம் பண்ணுகிறார். தாம் வழி நடத்தி வந்த அந்த பனிரெண்டு சீஷர்கள் அவர்களுக்காக ஜெபிக்கிறார். அதன் தொடர்ச்சியாக இருபது முதல் இருபத்தி ஆறு வரைக்கும் உள்ள பகுதிகளில் இந்த சீஷர்களுடைய செய்தியை கேட்டு பின் நாட்களில் ரட்சிக்கப்பட போகிற லட்சோப லட்சம் கோடிக்கணக்கான விசுவாசிகளுக்காக அவர் ஜெபிக்கிறார். பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஒரு உண்மையான ஜெபம் என்பது ஏதோ ஒரு தனிநபரை மாத்திரம் சார்ந்ததாக இருந்துவிடக்கூடாது. அதனால தான் நம்மை ஆண்டவர் சபை என்கிறதான ஒரு அமைப்புக்குள் இணைத்து வைத்திருக்கிறார். கிறிஸ்தவம் என்றைக்குமே ஒரு சுயநலம் சார்ந்ததாக இருந்ததே கிடையாது. அது கிறிஸ்தவமே இல்லை.
நான் எனது, என்னுடைய உயர்வு, என்னுடைய தனிப்பட்ட மேன்மை என்கிற நிலையில் மாத்திரம் என்னுடைய சுயநலம் சார்ந்தே இருப்பேன் என்று சொன்னால், நான் இன்னும் சீஷத்துவத்தின் முதல் படியிலேயே அடியெடுத்து வைக்கவில்லை என்று தான் பொருள். Church is not for individual upliftment. Church is for corporate edification. ஒரு தனிநபருடைய அபிலாசைகளை உயர்த்துவதற்கு நோக்கமல்ல சபை. சபையினுடைய நோக்கம் சபையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபருடைய அபிவிருத்தி, ஒவ்வொரு நபருடைய பக்தி விருத்தி, அதுதான் சபையினுடைய நோக்கமாக இருக்க முடியும். சரி, இப்போ இந்த இடத்துல அவர் சொல்லி ஜெபித்து முடிக்கிறார். நாம இந்த நாட்களில் நம்முடைய தேசத்தினுடைய தேர்தல் வந்திருக்கிறது. சபையாக இதை எவ்வாறு அணுகுவது? இன்னைக்கு அநேகருக்குள்ள ஒரு கேள்வி இருக்கிறது. சபை அரசியலை குறித்து சபையினுடைய கருத்து என்ன, நிலைப்பாடு என்ன என்கிற கேள்வி அநேகருக்குள்ள இருக்கலாம். வேதம் நமக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறது? தெளிவாக ஒன்று தீமோத்தேயு இரண்டாம் அதிகாரத்துல நாம் அமைதலுள்ள ஜீவனம் பண்ணும்படியாக ராஜாக்களுக்காக விண்ணப்பம் பண்ண வேண்டும், இது பிரதானமான புத்திமதி என்று பவுல் சொல்லுகிறார். அப்போ நாம் விண்ணப்பம் பண்ணுவதோடு நிறுத்திவிட்டால் போதுமா? நமக்கு அதாவது சபை அரசியல் செய்யலாமா என்று சொன்னால், சபை அரசியல் செய்வதை விட சபையில் இருக்கிறவர்கள் சபைக்கும் அரசியலை குறித்த ஒரு அறிவு வேண்டியது அவசியமாக இருக்கிறது. நம்மை சுற்றி என்ன நடக்கிறது என்பதை குறித்த ஒரு அறிவு நமக்கு வேண்டியதாக இருக்கிறது. அப்போ நாம் இன்றைக்கு ஜெபிக்கும் பொழுது எதை சொல்லி ஜெபிக்கலாம் என்று கேட்டால், அந்த எட்டாவது ஒன்பதாவது வசனம், அதை நாம் சொல்லி ஜெபிப்பது மிகவும் ஆசீர்வாதமானதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். நம்முடைய தேசத்தின் நலனுக்காக லஞ்ச லாவண்யம் இல்லாமல், ஊழல்கள் இல்லாமல் ஆட்சி செய்யக்கூடியவர்கள் ஆட்சிக்கு அமர்த்தப்பட வேண்டும். ஒருவேளை அவர்கள் கிறிஸ்தவ ஊழியங்களுக்கு எதிர்மறையாக செயல்படுகிறவர்களாக இருந்தாலும் நாம் அவைகளை குறித்து கவலைப்பட வேண்டியதில்லை. ஏனென்றால் தம்முடைய ஜனத்தின் பலனாக, அரணான அடைக்கலமாக இருக்கிறவர் நம்முடைய தேவனாகிய கர்த்தர். தம்முடைய ஜனத்தை ரட்சிக்கிறவர் நம்முடைய தேவனாகிய கர்த்தர். தம்முடைய ஜனத்தை ஆசீர்வதிக்கிறவர் நம்முடைய தேவனாகிய கர்த்தர். தம்முடைய ஜனத்தை போஷிக்கிறதும் உயர்த்துகிறவரும் நம்முடைய தேவனாகிய கர்த்தர். நாம் மனிதனுக்கு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆகவே நாம் இந்த சங்கீதத்தில் சங்கீதக்காரன் ஒரு உறுதியான நம்பிக்கையோடு தேவனுக்கு முன்பதாக நின்று அபயமிட்டது போல நாமும் கர்த்தருக்கு முன்பதாக உறுதியாய் நம்முடைய சத்தத்தை உயர்த்தி விண்ணப்பம் பண்ணுவோம். நம்முடைய விண்ணப்பங்களின் சத்தத்திற்கு எப்பொழுதும் செவி கொடுக்கிற ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார். God bless you.